எதிர்க்கட்சி அரசியல் கட்சிகளின் மற்றொரு குழுவினர் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து வெனிசுவேலா தொடர்பான அமெரிக்க கொள்கை தொடர்பில் கருத்துக்களை வெளியிட்டனர்.
පිළිබඳවත් මීට කලින්
இஸ்ரேலிய காசா படையெடுப்பு பற்றி நாங்கள் முன்பு பேசியுள்ளோம். எனவே இந்த படையெடுப்பும் அதேதான். அந்த படையெடுப்பை ஆதரித்த ஒரு உலக வல்லரசின் இந்த செயலை நாங்கள் கண்டிக்கின்றோம். இப்போது அதன் முழு நிர்வாணத்தையும் சர்வதேச சட்டத்தை முற்றிலுமாக மீறியுள்ளதை கண்டிக்கின்றோம்.
කර තියෙන මේ ක්‍රියාදාමය අපි හෙලා දකිනවා.
මේක
இது அண்மைய வரலாற்றில் ஒரு இறையாண்மை கொண்ட நாட்டின் மீது நடந்த மிகப்பெரிய தாக்குதல் என்று நான் நினைக்கின்றேன்.
කියලා කිව්වොත් නිවැරදි.
විශ්වාස කරනවා.
இந்த நிலைமை உலகில் எந்த ஒரு குடிமகனும் அல்லது எந்த ஒரு நாட்டு தலைவரும் பாதுகாப்பாக இல்லாத சூழ்நிலையை பிரதிபலிக்கின்றது என்று நாங்கள் நம்புகின்றோம்.
ප්‍රජාතන්ත්‍රවාදී රටක ඇඟේ හයිය
தனது பலத்தை காட்டிய பின்னர் ஒரு ஜனநாயக நாட்டில் செய்யப்பட்ட இந்த மிகவும் இழிவான செயலை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.
මේක සම්පූර්ණයෙන්ම ස්වෛරී
இது முற்றிலும் இறையாண்மை கொண்டு சுதந்திரமான நாட்டின் மீதான தாக்கமாகும். அமெரிக்கா அந்த நாட்டை ஸ்திரமின்மைக்கு உள்ளாக்கவும், அந்த நாட்டில் அரசியல் ஸ்திரமின்மையை உருவாக்கவும், அந்த ஜனாதிபதியை அந்த நாட்டிலிருந்து கைது செய்யவும் தொடர்ந்து முயற்சித்து வந்தது. இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம்.
පෙරමුණ විදියට අපි තරයේ හෙලා.